Greenland Vetiver Tamil YouTube channel சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் விவசாய நண்பர்களுக்கு ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள்ங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் தாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நண்பர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காருங்க, விவசாய நண்பர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இது பெங்களூரில் வந்து IT கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாருங்க. ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் அவங்க அப்பா இருக்காருங்க, அவர் வந்து பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. மண் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னொரு ஃப்ளாட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டாருங்க. ரொம்ப அருமையான மண்ணுங்க. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு கலர் தெரியும். இன்றைக்கி ஆயுத பூஜைன்றதுனால இன்றைக்கி பூஜை போடணுன்னு சொல்லிட்டு அவரும் வந்திருந்தாருங்க, பூஜை செஞ்சாருங்க. மற்றபடி நம்ம விவசாயிகளுக்கு எப்போவுமே நம்மளோட சப்போர்ட் வந்து இருக்குங்க. 24 மணி நேரம் இருக்குங்க. எனி டைம் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, எல்லோரும் பயனடைவோம். நன்றி, வணக்கங்கள்ங்க. நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி, நன்றி, நன்றிங்க.